செங்கல்பட்டு மாவட்டம் மதுரா புதுப்பேட்டை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ தர்மசாஸ்தா ஐயப்பன் ஆலயம் முதலாம் ஆண்டு வருஷாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பன் கோவில் வளாகத்தில் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து காலை மங்கள இசை, கோபூஜை, விக்னேஸ்வரா பூஜை, புண்ணியாவசம், நூத்தி எட்டு கலச அபிஷேகம் நடைபெற்று பக்தர்களுக்கு தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கோயம்புத்தூர் டாக்டர் அரவிந்த் சுப்பிரமணியம் தலைமையில் கலியுக வரதன் ஐயப்பன் என்ற ஆன்மீக சொற்பொழிவு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.